மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை நாவலர் சோமசுந்தர பாரதியார் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் முக்கூடல் இலக்கிய விழா பழங்காநத்தத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி ப மீனாட்சி அவர்கள் தலைமையுரையும் வரவேற்புரையும் வழங்கி மகிழ்ந்தார்கள். சிறப்புரை வழங்கி பெருமை சேர்த்தவர் பிள்ளைகளுக்கு பரிசுகள் வழங்கி பல்வேறு பாராட்டுகளை தெரிவித்த எழுபத்தி நாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு எஸ் we Sudan ME அவர்கள் மாணவர்கள் எப்படி இருந்தால் உயரலாம் என்று மாணவிகளுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்தார். மாணவிகளுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யும் நோக்கங்களையும் தெளிவு கூறினார். சிறப்புரையாக டாக்டர் க சின்னப்பா, மேனாள் முதல்வர், செந்தமிழ் கல்லூரி, தமிழின் பெருமையை எடுத்து இயம்பினார். தமிழ் எட்டு தொகை பத்து பாட்டு என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேற்கணக்கு என அறியப்பட்டிருக்கிறது. தமிழால் உயர்வு பெற்றோர் பலர். தமிழ் கற்று பெருமை சேர்த்த பெருமக்களை நாம் எண்ணி மகிழ்கிறோம். அவர்கள் வழியிலே மாணவிகளும் தமிழால் உயர வேண்டும், தமிழ் கற்று சிறக்க வேண்டும் என்று தமிழின் பெருமையை எடுத்து இயம்பினார். மாணவிகள் உற்சாகமடைந்தனர். வாழ்த்துரை நல்லாசிரியர் தமிழ்ச்செம்மல் முனைவர் சங்கரலிங்கனார் அவர்கள் வழங்கினார்கள். மாணவிகளுடைய பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கண் கவரும் வண்ணம் சிறப்பாக அமைந்திருந்தது. மாணவிகள் மிக அழகாக அந்த நிகழ்வுகளை வடிவமைத்திருந்தது பாராட்டுக்குரியது. நன்றியுரை உதவி தலைமை ஆசிரியர் திருமதி ஏஞ்சலி பிரேமலதா அவர்கள் நன்றியுரை வழங்கினார்கள். மாணவர்கள் அனைவரும் மிக சிறப்பாக ஒன்று சேர்ந்து நிகழ்வினை ஒருங்கிணைத்திருந்தது மிக பெருமையாக இருந்தது.
நான் பெஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் பெஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட் அப்படி நினைச்சா தான் வாழ்க்கையில நம்ம உயர முடியும்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.